Chanakya வின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் செயல்படுத்தப்படும் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவ மத்திய கல்வி அமைச்சகத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் என்பது நாடு முழுவதும் இருக்கும் மத்திய அரசு, மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள், கே வி எஸ் மற்றும் என் வி எஸ் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு நிறுவனங்களால் நிர்வகிக்கப்படும் பதினான்காயிரத்தி ஐநூறு பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தரம் உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இருபது லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஐந்து ஆண்டுகளில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இப்போது தமிழக அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் நிறுவ மத்திய கல்வி அமைச்சகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழக அரசு மாணவர்களின் நலனுக்காக தரமான கல்வியையும் அவர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளையும் எடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் திறப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் மத்திய அரசின் கல்வி அமைச்சகத்துடன் தமிழக அரசு கையெழுத்திட்டுள்ளது. இதன்படி இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்திற்கும் தமிழக அரசுக்கும் இடையே கல்வி சம்பந்தமாக வலுவான உறவுகள் ஏற்படும். இது தொடர்பாக முடிவெடுக்க தமிழக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் மாநில அளவிலான குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்த குழு அளித்த பரிந்துரைகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தமிழகத்தில் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் ஏற்படுத்தப்படும். ஒருங்கிணைந்த பள்ளிகள் கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கான மத்திய கல்வி அமைச்சகத்தின் திட்ட ஒப்புதல் குழுவால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிதியில் மூன்றாவது மற்றும் நான்காவது தவணைத் தொகையான ஆயிரத்தி நூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாயை தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த முடிவை மத்திய கல்வி அமைச்சகம் வரவேற்றுள்ளது. இந்த பள்ளிகள் மூலம் மாணவர்கள் முழுமையான வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும். தமிழ்நாட்டின் இந்த முயற்சியை முழு மனதுடன் வரவேற்கிறோம் என மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.